ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பயற்றம் துவையல். இந்த பயற்றம் துவையல் செய்கிறதுக்கு மூன்றே மூன்று பொருட்கள் போதும். ஒன்று தேங்காய்ப்பூ, மற்றது சீனி, மற்றது பயறு. சீனிக்கு பதிலாக நாங்கள் சர்க்கரையும் போடலாம். இனிப்புக்காகத்தான் இதை நாங்கள் போட போகிறோம். அப்போ எது விரும்பினாலும் உங்களுக்கு விருப்பப்படி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்போ சமன் நேரங்கள்லாம் இந்த பயிர் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்க செய்து சாப்பிட முடியும். இது குளிர்ச்சியான சாப்பாடு. குளிர்காலங்களில் செய்ய முடியாது. ஊரில் இருக்கிறவங்க இப்போ வேணுமானாலும் செய்து சாப்பிடலாம். அப்போ இப்போ இந்த பயிரை நான் வறுத்தெடுக்கணும். அதுக்கு நான் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கப்லாம் இன்றைக்கு செய்ய போகிறேன். ஆனால் நான் வறுக்க இன்னும் ஒரு கப்பு போட்டு வறுக்க போகிறேன். ஏனென்று சொன்னால் நான் சூசியம் செய்யணும். அதுக்கும் இந்த பயிரை நான் வறுக்க போகிறேன் சேர்த்து. சூசியம் செய்கிற வீடியோ தனி வீடியோ தான் போடுவேன். ஏனென்று சொன்னால் ரெண்டும் சேர்த்து போட நீண்ட நேரம் ஆகிடும். அதனால் இப்போ நான் வறுக்க ஒன்றா வறுக்க போகிறேன். அப்புறம் தனித்தனி வீடியோவாக நான் போடுவேன். இப்போ நான் அடுப்பு போட்டுட்டேன். இதை முதல்ல வறுத்தெடுப்பேன். நான் இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த சூட்டெல்லாம் இப்போ வந்து வறுவடுது. இந்த பச்சை மணம் போனால் காணும். சில பேர் இது வந்து பச்சையாகவே அவிச்சு துவைப்பார்கள். ஆனால் அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. நாங்கள் ஒரு நாள் அப்படி செய்யலை. நாங்கள் வறுத்து தான் செய்கிறோம். நாங்கள் பச்சை மணம் போகிறதுக்காக தான் இப்போ வறுத்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, அந்த கலர் மாறி வந்துட்டது. நான் பாதியாக்கி வச்சிருக்கிறேன். ஒரு நாலஞ்சு நிமிஷம் வறுத்தா காணும். கலர் மாறி வந்துட்டு இனி ஓகே. இதை நாங்கள் அவிய போடலாம். இப்போ நாங்கள் கழுவி போட்டு இதை நாங்கள் அவிய போடணும். இப்போ ரெண்டு தண்ணியில் கழுவுறேன்.
பாருங்க, நான் இப்போ அடுப்பு போட்டுட்டேன். தண்ணியெல்லாம் விட்டு அடுப்பு போட்டாச்சு. அரைவாசி மிச்சம் இருக்குது, அது இன்னும் ஒரு நாளைக்கு சூசியம் செய்கிறதுக்காக வச்சிருக்கிறேன். அவியட்டும், பிறகு பார்ப்போம். இடைக்கிட அப்படி துளாவி துளாவி விடணும், அப்பத்தான் எல்லா பக்கமும் வேகும். கித்தல் பனங்கட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இதெல்லாம் நான் வெட்டி போட போகிறேன். இப்போ கொஞ்சம் சீவி எடுக்கணும் இப்படி. இதுவும் கொஞ்சம் சீனியும் போட போகிறேன். எங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுலேயும் கலந்து தான் நான் போட போகிறேன். அப்போ நான் இப்போ இதை சீவி எடுக்க போகிறேன். பாப்பா வாங்கிட்டு கொண்டு அவியல இன்னும் கொஞ்சம் அவியணும். வேறுங்க, இன்னும் கொஞ்சம் அவிய கிடக்கு, அவியட்டும். இப்போ கித்தல் பனம் கட்டி வெட்டி வச்சாச்சு. தேங்காய் பூவும் எடுத்து வச்சுக்கிறேன். இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே திருவி போட்டது தான். இது வந்து பாதி கை தேங்காய், ஆனால் இவ்வளவும் போட இல்லை. இது இந்த அரைவாசி தேங்காய் தான். இது இந்த அரைவாசி தான் நான் இப்போ போட போகிறேன். இப்போ இதை அவிஞ்சு வரட்டும் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அவியணும். நான் கொஞ்சம் உப்பு போடுறேன், கொஞ்சம். ஓகே, அவியட்டும். அவிஞ்சு வந்துட்டுது. நல்லா கரைய விடக்கூடாது, இப்படி இருந்தால் காணும். சரியா கரைஞ்சா நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து அடுப்பை நிப்பாட்ட போகிறேன்.
இப்போ நான் வந்து இந்த தண்ணியை வடிச்செடுக்கணும். வடிச்சிட்டு ஆற விடணும். ஆற விட்டுட்டு தான் நாங்கள் தேங்காய்ப்பு சர்க்கரை சீனியெல்லாம் போட்டு துவைக்கலாம். அப்போ வடிச்சிட்டு நான் துவைக்க காட்டுறேன். நான் வடிச்சிட்டு இந்த அடுப்புலையே விட்டேன். நான் வடித்த தண்ணியை எடுத்துட்டு கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையெல்லாம் இறங்கி வாரதுக்காக புழுங்குறதுக்காக அதில் விட்டேன் நான். இப்போ நான் அந்த தேங்காய் பூவையும் அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். டீயுக்குள்ளே இருந்தபடியே அந்த சூட்டில் அது இளகி வரும். இந்த தேங்காய் பூ மிக்டோலையில் சூடாக்கி கூட போடலாம். நான் இந்த சூட்டில் இருக்கிறபடியாக இதுக்குள்ளேயே இப்போ போட்டு இளக வைக்கிறேன். சூட்டோட இளகி வரட்டும். இது ஆறத்தான் நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். துவைச்சி எடுக்கணும் மிக்சியில். இப்போ ஆறி வரட்டும். இப்போ இங்கே இறக்கி வைப்போம். இப்போ இது ஆறிட்டுது. நான் அந்த சர்க்கரையையும் போடுறேன்.
திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே.
எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கிரைண்டரில் அடிப்போம். இப்போ நான் அதுக்குள்ள கொஞ்சம் சீனியும் போட்டேன். நான் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு எல்லாம் தேங்காய் போட்டு கலந்தாச்சு. இப்போ நான் கிரைண்டருக்குள்ளே போட்டு அடிப்பேன். பாருங்க, நான் ரெண்டாக போடுறேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு சுற்று சுத்த விடுவோம். இப்போ சீனி சர்க்கரையெல்லாம் போட்டு இதாண்டியாச்சு, இதுக்குள்ளே கலந்தாச்சு. இனி நாங்கள் ஒரு ரெண்டு சுற்று சுற்றினா காணும். இப்போ ஒரு சுற்று அடித்தேன்னா கொஞ்சம் சீனி காணாது. இப்போ சீனி இனிப்புக்கு கொஞ்சம் போட போகிறேன். போட்டுட்டு கலந்துட்டு அவ்வளோதான். இப்போ ஒரு ரிப்பை அரைச்சி இதுக்குள்ளே போட்டாச்சு. மற்ற ரிப்பை அரைக்க போகிறேன். இப்போ சீனியும் போட்டு கலந்துட்டேன் இதுக்குள்ளே. இப்போ நான் இதுக்குள்ளே அரைப்பேன். ஒரு கா கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு சொத்து.
ஒரு ரெண்டு சுத்து இல்லாட்டி ஒரு மூன்று சுத்து, அந்த நல்லா அடிபட விடக்கூடாது, பசியாக்கக்கூடாது. இப்படி இருக்கணும். இங்கே பாருங்க, கொண்டு வாதிமா அந்த அப்படி இருக்கணும். நல்லா பசியாக அடிபட்டால் நல்லா இருக்காது, டேஸ்ட் சுவையாக இருக்காது. இப்போ நாங்கள் இதை உருண்டையாக்குவோம். தேங்காய் பூ வந்து நீங்கள் கூட போடலாம், கூட போடக்க கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இங்கே தேங்காய் பூ கிடைக்கிற கஷ்டம் தானே, அப்போ நாங்கள் குறைச்சி குறைச்சி தான் பாவிப்போம். எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இதுதான் கடைசி உருண்டை. இப்படி பசை இல்லாமல் இப்படி ஒன்று பாதியாக இருக்கணும், அந்த பசையை அரைக்கக்கூடாது. ரெண்டருக்கு நான் சீனியும் அளவான இனிப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு அப்படியே துவைச்சி எடுக்கிறதான். கிரைண்டருக்கு வந்து போட்டுட்டு ஒரு ரெண்டு சுற்று இல்லை மூன்று சுற்று அவ்வளோந்தான். விட்டு விட்டு ரெண்டு சுற்று அப்படி அரைச்சா காணும். பசையாக அரை விட்டால் சுவை நல்லா இருக்காது. இப்படி கொஞ்சம் முழுசு ஒன்று பாதியமாக அப்படி இருக்கணும். பாருங்கோ, கடைசி உருண்டை இது. தேங்காய் பூ வந்து நீங்கள் கூடவும் போடலாம், கூட போட்டால் சுவை நல் இன்னும் நல்லா இருக்கும். எங்களுக்கு இங்கே தேங்காய் பூ கிடைக்கிறது கஷ்டம் தானே தேங்காய், அதனால தான் நாங்கள் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி பாவிக்கிறது. நீங்கள் வந்து கூடவும் போடலாம், கூட போடைக்க சுவை இன்னும் அதிகாரம் அதிகரிக்கும், நல்லா இருக்கும். எல்லாம் உருட்டி எடுத்துட்டோம் பாருங்கோ. நல்ல சுவை மிக்க ஒரு சத்தான ஒரு உணவு தான் இந்த பயற்றந்துவையல். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது இந்த வீடியோவுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் அமர்த்தினீங்களா நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். உடனுக்குடனே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது நான் வந்து சூசியம் செய்து காட்டுவேன் அடுத்த வீடியோவில். இன்றைக்கு பயரில் துவைச்சேன் நான். அடுத்த வீடியோ இனி வரும் அடுத்த அடுத்த வீடியோக்களில் சூசியம் பயத்தம் சூசியம் செய்து போடுவேன். இன்னும் நல்ல நல்ல காணொலிகள் நாங்கள் பதிவிடுவோம். நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து எங்களுக்கு தந்து கொண்டிருங்கோ, சப்போர்ட் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.